கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை தியானிக்க போகிறோம். இந்த வல்லமையான இரவு ஜெபம் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு வெற்றி வாழ்க்கையை தரும். உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக, உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி சிறக்கும்படியாய் இந்த அற்புதமான வல்லமையான இரவு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பிசாசின் எல்லா கிரியைகளையும் சங்கரித்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். ஐயா, கிறிஸ்தவர்களாக அல்லது தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகளாய் வாழுகிற உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய யுத்தம் இருக்கிறது. நீங்கள் அறிந்தோ அறியாமலோ, விரும்பியோ விரும்பாமலோ அந்த ஆவிக்குரிய யுத்தத்திலே இருக்கிறீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஆவிக்குரிய யுத்தத்திலே இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் குட்டியை பறிகொடுத்த கரடியை போல பொல்லாத சத்துரு, கர்த்தரே சொன்னது போல கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்பதை நாம் அறியாமல் இருக்க முடியாது. அன்பு தேவ பிள்ளைகளை பாருங்கள், தேவ பிள்ளைகளை அழிப்பதற்காகவும் அவருடைய பிள்ளைகளை, அவருடைய குடும்பங்களை, அவருடைய குடும்ப வாழ்க்கைகளை சீரழிப்பதற்காகவும் இந்த பொல்லாத சத்துரு பாருங்க, தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்று சொல்லி அவன் அதி தீவிரமாய் தேவ பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய பைனான்ஸ், அவருடைய பண விஷயங்கள் எல்லாவற்றிலும் அவன் அவர்களுக்கு அழிவை கொண்டு வரும்படியாய், தோல்வியை, அவமானத்தை கொண்டு வரும்படியாய் சுற்றி திரிகிறான் என்றால் அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அப்படியாய் நமக்கு விரோதமாய் ஒரு மாபெரும் யுத்தம் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கொடுமையான காரியங்கள் ஒருவேளை உங்கள் குடும்பத்திலே பாருங்க, குடும்ப பிரச்சனைகளை, தேவையில்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. பாருங்கள், திடீரென்று நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த சகோதரன், நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவேளை ஒரு குடும்ப உறுப்பினர் விரோதங்களிலே வந்து உங்களுக்கு எதிராய் நிற்கிறதை நீங்கள் காண முடியும். ஐயா, கணவன் மனைவியும் நல்லவர்களாய், அற்புதமாய், அழகாய், சிங்கார தோட்டமாய் இருந்த ஒரு குடும்பத்தை திடீரென ஒரு காரியம், அவசியமே இல்லாத, காரணமே இல்லாத ஒரு காரியம் வந்து உங்கள் குடும்பத்தை நாசமாக்க முடியும், அல்லது பிரிவினையை விவாகரத்து வரைக்கும் கொண்டு சென்றதை நாம் பார்த்திருக்கிறோம். அது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் எந்த காரணமும் இல்லாமல் டாக்டர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களினால் அகப்பட்டு அவன் சிக்கி சிரமப்படுகிற குடும்பங்களை நாம் காண்கிறோம் நம்முடைய மத்தியிலே. ஐயா, என் பையன், என்னுடைய மகள் நன்றாகத்தான் இருந்தார்கள், நல்ல பிள்ளையாய் இருந்தான், கர்த்தருக்கு பயப்படுகிற உண்மையும் உத்தமமான இருந்த என் பையன் எங்கே அகப்பட்டு கொண்டான், எப்படி இப்படி மாறினான் என்பதை எங்களால் நம்பக்கூட முடியவில்லை.
என் கண்களினால் காணுகிற காரியங்கள் எல்லாம் உண்மையா என்பதை எங்களால் நிச்சயமாய் நம்ப முடியவில்லை. அப்படியாய் எங்களுடைய மகள் மகன் மாறி போனான். என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. ஐயா, என்னை திருமணம் செய்வேன் என்று சொல்லிவிட்டு கடந்து சென்ற கணவன் திரும்பி வரவே இல்லை. எனக்கு எந்த தகவலும் இல்லை. இதில் என்ன நடந்தது, யாரை வைத்து இந்த பிசாசு குழப்பினான் என்று தெரியவில்லை. நாங்கள் நினைப்பதெல்லாம் தாறுமாறாய் நடக்கிறது. எங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள், வரவேண்டிய நல்ல சந்தர்ப்பங்கள் வராமல் போகிறது. யார் இதிலே என்ன கொடுமை செய்தார்கள் என்பதை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன் இப்படி திடீரென்ற குடும்பத்திலே குழப்பம்? நன்றாக போய்கொண்டிருந்த எங்களுடைய கையின் பிரயாசங்கள், தொழில்கள் திடீரென தாறுமாறாய் போய் சுக்கு நூறாய் உடைந்த கப்பலை போல நாங்களும் எங்கள் தொழிலும் சிதறி போனது. ஒற்றுமையாய் இருந்த குடும்பத்திலே இப்படி ஒரு குழப்பம் வரும் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று நீங்கள் பல்வேறு காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திடீரென குடும்பங்களிலே வந்த அழிவுகள், மரணங்கள், நடுப்பிராயங்களிலே வந்த திடீர் மரணங்கள், ஐயா திடீரென வந்த நோயும் ஆபத்துகளும் தற்கொலைகளும், இவைகள் எல்லாவற்றிற்கும் பின்னால் நிச்சயமாகவே ஒரு சக்தி இருக்கிறது. இவைகள் எல்லா அழிவின் ஆயுதங்களையும் பயன்படுத்துகிற பொல்லாத சத்துரு கர்த்தரே சொன்னது போல திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறவன் என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக இந்த நல்ல செய்தி உங்களை பல்வேறு அழிவுகளில் இருந்து உங்கள் குடும்பங்களையும் உங்களையும் பாதுகாக்கும். இதை அநேகருக்கு தயவு செய்து அநேகருக்கு ஷேர் பண்ணவும், அநேகர் உங்கள் பிள்ளைகளை பார்க்க வைக்கவும் தவறிவிடாதிருங்கள். நிச்சயமாக இதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் கேட்டீர்களே, ஆனால் பாருங்க, ரொம்ப எல்லோரும் அறிந்தது போல் இருக்கிற அற்புதமான வேத ரகசியத்தை அறிந்து கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை. பாருங்கள், மத்தேயு 26:28 கர்த்தர் சொல்லுகிறார், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளை பாருங்க, நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை முதல்ல அது எதற்காக சிந்தப்பட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது அநேகருக்காக சிந்தப்படுகிற, அநேகர் என்ன, இந்த உலகம் முழுவதும் வாழுகிற ஜனங்களுக்காக சிந்தப்படுகிற அவருடைய பாவ மன்னிப்புக்காக. ஐயா, நன்றாக ஒரு காரியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்கவில்லை என்றால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, நாம் எத்தனை நல்லவர்களாய் தேவ பிள்ளைகளாய் இருந்தாலும் சரி, நம் மீது பிசாசுக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை நீங்கள் மறந்து விடலாகாது. உங்கள் மீது உங்களை சேதப்படுத்த அதிகாரமே கிடையாது. தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு வழியிலே நாம் பிசாசுக்கு கொடுக்கிற வாய்ப்பு, வழி, அவனுக்கு கொடுக்கிற இடம், அவன் அங்கே புகுந்து ஒருவன் அல்ல, ஒரு பிசாசு அல்ல, ஒரு ஆவி அல்ல, 7 ஆவி வந்து அந்த மனிதனை துன்புறுத்த முடியும், கொல்லவும் அழிக்கவும் திருடவும் முடியும். நன்றாக கவனியுங்கள். அப்போ ஏதோ ஒரு பாவம், ஐயா வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். ஐயா, நீங்கள் பாவம் செய்தால் சாபம் உங்கள் வாசப்படியிலே வந்து படுத்துக் கொள்ளும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு அறிந்தோ அறியாமல் இருந்த ஒரு காரியம், ஒரு தவறு, ஒரு பாவம் பிசாசுக்கு வழியை திறந்து விடுகிறது. ஐயா, அப்படியானாலும் நாம் தப்பித்துக் கொள்ள வழி இருக்கிறதே, அதுதான் கர்த்தர் சொன்ன இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய இரத்தமாய். அது என்னையா புது உடன்படிக்கைன்னு கேட்டீங்கன்னா, உங்களை ஐயா இந்த இரத்தத்தினால் கவர் செய்யப்பட்ட இந்த இரத்தத்தை விசுவாசித்து இதை நம்பி இதை ஏற்றுக்கொண்டு இந்த மனுஷகுமாரனுடைய தியாகத்தை, சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்த எந்த பிள்ளைகளையும் நிச்சயமாய் சங்காரக்காரன் தொட முடியாது. இந்த சத்துரு அவர்கள் வீடு, அவர்களுடைய இல்லங்களுக்குள்ளே புக முடியாது. அழிவின் ஆயுதங்கள் அங்கே வேலை செய்யாது. இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எந்த மந்திர புள்ளி சூனியங்களும் இவர்கள் மீது ஆளுகை செய்ய முடியாது. இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எந்த ஆயுதமும், உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இது ஒரு அற்புதமான புதிய உடன்படிக்கை. அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். 1 யோவான் 1:7 இப்படியாக அப்போஸ்தலன் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியினாலே அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஐயா, நம்மை சுத்திகரிக்கிற இந்த அற்புதமான இரத்தம் உங்களை எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து பாதுகாக்கும், சுத்திகரித்து பாதுகாக்கும். இனிமேலும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இம்மட்டும் நிறுத்து பொல்லாத சத்துருவை உனக்கு எனக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு மீது அதிகாரம் இல்லை. வாயை திறந்து ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. ஐயா, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் மூடப்பட்டிருக்கிறோம், கழுவப்பட்டிருக்கிறோம். ஓ, எங்கள் பிள்ளைகளும் நாங்களும் எங்கள் குடும்பமுமாய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவங்கள் அற கழுவப்பட்டிருக்கிறோம், சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம். சத்துருவே, சங்காரக்காரனே, இனி எங்கள் பிள்ளைகளின் மீது, என் கணவன் மீது, என் குடும்பத்தின் மீது, என் பெற்றோர் மீது உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஓ மைட்டி காட், ஹல்லேலூயா. ஐயா, வெளிப்படுத்துதல் 12:11 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும், ஆபத்து, கஷ்டம், உபத்திரவம், நஷ்டம், வியாதி மாத்திரமல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சத்தியத்தை நன்றாக கவனியுங்கள். மிகவும் அற்புதமான சத்தியம், அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். பாருங்கள், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும், ஐயா ஒரு சப்பனத்தை கண்டுட்டேன், ஐயா ஒரு கெட்ட கனவை கண்டேன், அல்லது ஐயா குறி சொல்லுகிறவன் இப்படி சொல்லிவிட்டு சென்று விட்டான், அல்லது என்றோ ஒரு நாள் நான் ரட்சிக்கப்படாத பொழுதிலே சோசியக்காரன் அல்லது குறி சொல்லுகிறவன் அல்லது ஜாதகம் கணிக்கிறவர்கள் இப்படியாக சொல்லிவிட்டார்கள், மரணம் வரும், வியாதி வரும், அல்லது கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், பிரிவினை வரும் என்று ஒருவேளை அவர்கள் இப்பொழுது வந்துவிட்டாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய காரியமெல்லாம் வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும், ஓ குளோரி, எத்தனை அற்புதமான வார்த்தை தெரியுதுங்கிறதா அன்பு சகோதர சகோதரிகளை, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும், ஐயா வியாதி அல்ல, கஷ்டம் அல்ல, கடன் அல்ல, அல்லது ஏதோ பிரச்சனைகள் அல்ல, மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி, ஓ குளோரி, அதற்கெல்லாம் தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நீங்கள் இப்படியாய் ஜெயம் கொள்ள முடியும். ஓ மைட்டி காட், இனி உங்களை இந்த ஆபத்துகள் எதுவும் தொடர முடியாது. உங்கள் பிள்ளைகள் யாராய் இருந்தாலும், நீங்களோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ உங்கள் குடும்பங்களிலே வந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் மீளுவதற்காகவும் அவைகளில் இருந்து விடுபடுவதற்காகவும் பிசாசின் கிரியைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளில் இருந்து அவனுடைய கிரியைகளை சங்கரிப்பதற்காகவும் இந்த இயேசுவின் இரத்தத்திற்காக ஜெபியுங்கள். எங்கள் பரிசுத்த பிதாவே, ஐயா, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எங்கள் பிள்ளைகள் மீது தெளிக்கிறோம் சுவாமி. ஐயா, வியாதியோடு இருக்கிற அல்லது குழப்பங்களோடு இருக்கிற அல்லது பிசாசின் கிரியைகளினால் பல்வேறு துன்பங்களும் உபத்திரவங்களும் பாடுகளோடு இருக்கிற என் மகன் மகள் மீது அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிக்கிறோம். ஒரு பரிபூரண பாதுகாவல் உண்டாகட்டும் நீ சொல்லுங்க, அது உண்டாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமா எபிரேயர் 10:19 19-20 சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நாம் பிரவேசிப்பதற்கு, ஓ மைட்டி காட், நமக்கு ஒரு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை, அதாவது இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுபடுவதற்கு அவரே நமக்கு என்ன செய்திருக்கிறாரு? அவருடைய மாம்சத்தின் திரையின் வழியாய் ஒரு புதிய மார்க்கத்தை நீங்கள் தப்பிச் செல்வதற்கு, உங்கள் சோதனைகளில் இருந்து எல்லாம் தப்பிச் செல்வதற்கு ஒரு புதிய மார்க்கம் உண்டாகப்பட்டிருக்கிறது. ஒரு புதிய வழி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழியில பிரவேசிக்கவில்லை என்றால், இந்த சத்தியத்தை அறிந்து இந்த சத்தியத்தின்படி இந்த வழியிலே நீங்கள் பிரவேசிக்கவில்லை என்றால், எப்படி அழிவில் இருந்து, ஆபத்தில் இருந்து, பிசாசின் கிரியைகளில் இருந்து, சூனியங்கள் மந்திரங்களில் இருந்து நாம் பாதுகாக்க முடியும்? அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், 20 வசனம் சொல்லுகிறது, அந்த மார்க்கத்தின் வழியை பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. Oh glory to the Lamb of God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய இரத்தத்தினாலே உங்களுக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகள், அநேகர் பயப்படுகிறீர்கள், குழம்பி போயிருக்கிறீர்கள், அநேகர் விசுவாச குறைவோடு இருக்கிறீர்கள். ஐயா, நான் என்ன செய்வேன், என் பிள்ளையுடைய காரியங்கள் இப்படி ஆகிவிட்டதே, இப்படி தாறுமாறாய் போய்விட்டதே, எங்களுடைய குடும்பத்திலே இப்படி ஒரு காரியம் நடக்கும் என்று நாங்கள் நினைத்து பார்த்ததே இல்லை. ஏன் இப்படி நடந்தது? ஏன் இப்படி என் பிள்ளையுடைய வாழ்க்கை தாறுமாறாய் வழி தெரியாத திக்கு தெரியாத காட்டிலே இருட்டிலே போய் அகப்பட்டுக் கொண்டது போல் அகப்பட்டுக் கொண்டதே, எப்படி நாங்கள் தப்பித்துக் கொள்ளப் போகிறோம்? ஐயா, இந்த வியாதி, இந்த கஷ்டம், இந்த கடன் வந்து எங்களை எப்படி சூழ்ந்து கொண்டது, இதில் இருந்து நாங்கள் எப்படி தப்பிக்கப் போகிறோம் என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எபிரேயர் 4:16 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதலினால் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்திலே உதவி செய்யும் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தைரியமாய் விசுவாசத்தோடு கிருபாசன தண்டைக்கு வர முடியும். ஐயா, கிருபாசன தண்டைக்கு வந்துட்டீங்கன்னா அந்த கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் கணவனை அல்லது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை, உங்களுடைய தடைபட்டிருக்கிற திருமண வாழ்க்கையை, அல்லது உங்கள் குழந்தை பேறு இல்லாதபடி இருக்கிற பல்வேறு கஷ்டங்கள், கடன்கள், சூதுகள், வாதுகள், சதி சூரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் தப்பிப்பதற்காக அவர் சிந்தின இரத்தத்தினாலே உங்களுக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. ஆதலினால் நீங்கள் தைரியத்தோடு, ஓ லார்ட், இப்பொழுது ஜெப வேளையிலே என் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் நல்ல ராஜாவே, உம்மை உயர்த்துகிறோம் சுவாமி. எங்கள் விடுதலையின் நாயகரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள பிதாவே, ஐயா, எங்களுக்கு ஓ லார்ட், அனாதைகளாய், அடிக்கப்பட்டவர்களாய், தொலைந்து போனவர்களாய், இந்த சமூகத்தால் புறந்தள்ளப்பட்டவர்களாய், கஷ்டத்தினாலும் அவமானத்தினாலும் இப்பொழுது நேர்ந்துவிட்ட பல்வேறு கஷ்டங்களினாலும் ஓ லார்ட், எங்களை ஏளனமாய் அற்பமாய் பார்க்கிற ஜனங்கள் மத்தியிலே என் தெய்வமே, இவர்கள் எல்லா பிசாசின் கிரியைகளிலும் இருந்து நாங்கள் தப்பிப்பதற்காக லார்ட், எங்களுக்கு நீர் தந்திருக்கிற தைரியத்திற்காக, உம்முடைய இரத்தத்தினால், உம்முடைய குமாரனுடைய இரத்தத்தினால் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற தைரியத்தினால் உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெபவேளையிலே நாங்கள் ஐயா இரக்கத்தை பெறவும், என் தெய்வமே உம்முடைய இரக்கத்தை பெறவும், சரியான சமயத்தில் ஏற்ற சமயத்திலே உதவி செய்யும் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் உம்முடைய கிருபாசன தண்டையிலே சேருவதற்கு நீர் தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகள் எந்த பிரச்சனைகளுக்காக இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ, இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து எல்லா குடும்பங்களிலே, பிள்ளைகளிலே, ஐயாவுடைய தொழில்கள் மற்றும் ஊழியங்களிலே, இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, தொழில்களிலே வந்த எல்லா நஷ்டங்கள், கடன்கள், துன்பங்கள், யாரோ திருடி கொண்டு போய்விட்டது போல, யாரோ பறித்து கொண்டு போய்விட்டது போல, யாரோ எங்களை கொள்ளையிட்டு போய்விட்டது போல எங்களுக்கு வந்த எல்லா அழிவுகளிலும் இருந்து என் தெய்வமே நீர் எங்களை பாதுகாக்கும்படியாய் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் உண்டாகிற மகிமையை குறித்து நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய திருக்குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாங்கள் எப்படி சகல பாவங்கள் அற, ஐயா சாபங்கள் அற, எல்லா உபத்திரவங்கள் பிசாசின் கிரியைகளிலும் இருந்து தப்பி பிழைக்கும்படியாய் நீர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, உம்முடைய கிருபை தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. அன்று எகிப்திலே, ஆமென், யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டபடி எகிப்திலே அழிவுகள் வரும் பொழுது மகா பெரிய அழிவுகளும் ஆபத்துகளும் தலைப்பிள்ளை சங்காரம் வரை அது கடந்து செல்லும் பொழுது ஐயா உம்முடைய பரிசுத்த இரத்தம் பூசப்பட்ட அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டி மோசே சொன்னது போன்ற இரத்தம் பூசுதலாகிய நியமத்தை கடைபிடித்த ஒருவர் மீதும் அந்த பழி வராதது போல அந்த சங்காரக்காரன் எகிப்திலே அந்த ராத்திரியிலே எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள எல்லா மனிதர் முதல் மிருக ஜீவன் மட்டும் எல்லாவற்றையும் சங்கரித்தது போல ஓ லார்ட், இன்றும் நடக்கிற அநேக தீமைகளில் இருந்து சங்காரக்காரன் இல்ல அல்லது இந்த பொல்லாத சத்துரு செய்கிற எல்லா அழிச்சாட்டியங்களிலும் இருந்து நீர் எங்களை பாதுகாப்பதற்காக இப்பொழுதே உம்முடைய அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் பஸ்கா ஆட்டுக்குட்டியாம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை எங்கள் பிள்ளைகளின் மீதும் எங்கள் மீதும் எங்கள் வீடுகளின் மீதும் தெளிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, 23ஆம் வசனத்திலே சொன்னது போல கர்த்தாவே, நீர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்காக கடந்து போகும் பொழுது நிலை கால்களிலே மேற்சட்டத்திலும் வாசலிலும் ஓ லார்ட் இரத்தத்தை பூசப்பட்ட வீடுகளிலே கர்த்தர் சங்காரக்காரனை அனுமதிக்காதபடி அவன் வந்து குடும்பத்தை, பிள்ளைகளை, அவருடைய தொழிலை, அவருடைய காரியங்களை அதம் பண்ணாமல் கடந்து விலகி போக கட்டளையிட்டது போல என் தேவனே, இன்றும் உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட உம்முடைய பிள்ளைகளின் மீது இந்த சத்துருக்கு இருக்கிற முழு அதிகாரமும் நீக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அப்பொழுது பார்வோனும் அவன் சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்தார்கள். மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று, சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை என்று வாசிக்கிறோமே. ஐயா, இந்த உலகத்திலே வருகிறதான எல்லா பிசாசின் துன்பங்களும் உபத்திரவங்களும் ஆபத்துகளும் கூட அதுபோலவே எகிப்திலே என்ன கூக்குரல் ஏற்பட்டாலும் சரி, சாவில்லாத வீடுகள் இல்லாமல் போனாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை பாவங்கள் அற கழுவி உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் நீ மூடி பாதுகாக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய பரிசுத்த இரத்தம் ஐயா இந்த அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய திருச்சபைகளையும் அவருடைய உறவினர்கள் உற்றார் ஊரார் ஐயா என் தேசத்தில் வாழுகிற ஒவ்வொரு ஜனங்களையும் உம்முடைய பரிசுத்த இரத்தமே பாதுகாக்கும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு என் அன்பு சகோதர சகோதரிகள் மீதும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தெளிக்கிறோம். இவர்கள் பிள்ளைகள் எங்கே எத்தனை தூர தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, இவர்கள் கணவன்மார் அல்லது மனைவி, யார் குடும்ப உறுப்பினர்கள் எங்கே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அவர்கள் மீதெல்லாம் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை விசுவாசத்தோடு தெளிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இயேசுவின் இரத்தம் இந்த பிள்ளைகளுக்காக வாதாடட்டும், வழக்காடட்டும், இவர்களை பாதுகாக்கட்டும், இவர்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை கொண்டு வரட்டும், ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை குடும்பங்களிலே நடப்பிக்கட்டும். அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இது ஒரு அற்புதமான காரியம். இந்த ஜெபத்தை ஏறெடுத்த ஒருவர் மீதும் நிச்சயமாய் நாம் உறுதியாய் சொல்ல முடியும், ஒருவர் மீதும் சங்காரக்காரனுக்கு அதிகாரம் இல்லை. நிச்சயமாய் இதை உறுதியாய் ஜெபியுங்கள், மறுபடியும் ஜெபியுங்கள், நம்புங்கள். இதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே கர்த்தருடைய இரத்தத்திற்காக ப்ளீட் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்கு சங்காரக்காரன் இந்த குடும்பத்துக்கு மேல அவனுக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓ மைட்டி காட்.